நாளைய இயக்குனர் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக இயக்குநராக அவதாரம் எடுத்த arumkumar சமீபத்தில் வெளியான veeradheerasooran படத்தை பல போராட்டத்திற்கு பிறகு வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தான் இயக்கிய sethupathi திரைப்படத்தில் தான் செய்த தவறு குறித்து எமோஷனலாக பேசியிருக்கிறார். திறமையும் உழைப்பும் இருந்தால் அதற்கான அங்கீகாரம் கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இயக்குனர் arumkumar இருக்கிறார். நாளைய இயக்குனர் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக குறும்படங்களை இயக்கி வெற்றி கண்ட arumkumar இருபத்தி மூணு வயதிலேயே பண்ணையாரும் பத்மினியும் என்ற திரைப்படத்தின் மூலமாக இயக்குநராக அறிமுகமானார். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படம் முற்றிலும் மாறுபட்ட கதை அம்சத்துடன் விமர்சன ரீதியாகவும் பாராட்டை பெற்றது. சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டது. ஆனால் இந்த திரைப்படம் வெற்றி பெறவில்லை. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பல பாடல்கள் ஹிட் அடித்தது. இப்போதும் பலருடைய ஃபேவரட் லிஸ்டில் இந்த பாடல் இடம் பிடித்திருக்கும். உனக்காக பிறந்தேனே எனதழக பாடல் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றதுதான். பண்ணையாரும் பத்மினியும் திரைப்படத்தின் மூலம் தனக்கு கிடைத்த வெற்றியை வைத்து sethupathi என்ற திரைப்படத்தை இரண்டாயிரத்தி பதினாறில் arumkumar இயக்கியிருந்தார். இந்த திரைப்படம் அவருக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுத்துவிட்டது. இதற்கு பிறகு விஜய் சேதுபதியுடன் மூன்றாவது முறையாக சிந்துபாத் என்ற திரைப்படத்தில் இணைந்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இமைக்கா நொடிகள் என்ற திரைப்படத்தை உருவாக்கியிருந்தார். எழுத்தாளர் மற்றும் இயக்குநராக இருந்த arumkumar இமைக்கா நொடிகள் திரைப்படத்தின் மூலமாக ஒளிப்பதிவாளராக மாறியிருந்தார். அடுத்ததாக சித்தா திரைப்படத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இயக்கியிருந்தார். இந்த படமும் பெரிய அளவில் ஹிட் அடித்தது. சமீபத்தில் vikram நடித்த veeradheerasooran படம் இவருக்கு மற்றொரு வெற்றியை கொடுத்திருக்கிறது. நடிகர் vikram சில வருடங்களாக நடிக்கும் திரைப்படங்கள் அவர் உழைப்பிற்கு ஏற்ற வெற்றியை கொடுக்கவில்லை. ஆனால் veeradheerasooran படம் இரண்டாவது பாகம் இவருக்கு மீண்டும் ஒரு கம்பேக் கொடுத்திருக்கிறது. இனி முதல் பாகம் எப்போது வரும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த நிலையில் இயக்குனர் arumkumar ஒரு பேட்டியில் கலந்து கொண்டிருக்கிறார். அப்போது sethupathi படத்தில் தான் செய்த தவறு குறித்து வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது sethupathi திரைப்படத்தில் ஒரு காட்சியில் கதாநாயகன் கோபமாக மனைவியை அடிப்பார். அப்போது மனைவியிடம் அவருடைய அம்மா நான் இருக்கும்போது இப்படி அடிக்கிறான் என்றால் நான் இல்லைனா என்னெல்லாம் பண்ணுவான், பேசாம வீட்டுக்கு வா போகலாம் என்று கூப்பிடும்போது அதற்கு கதாநாயகி இப்போது அவன் அடிச்சிட்டு போறான்னா அவன் திரும்ப வந்து சமாதானப்படுத்துவான், அதற்கு நான் இங்கே இருக்கணும், அதனால வரமாட்டேன் என்று சொல்லுவாங்க. இது எனக்கு அந்த நேரத்தில் தோன்றிய காட்சியை வைத்து விட்டேன். ஆனால் அது தவறு என்று எனக்கு சில நாட்களில் புரிந்துவிட்டது. பல பெண்கள் இந்த காட்சியை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களில் வைத்திருக்கிறார்கள். இப்போதுதான் நான் எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சேன் என்று தெரிந்தது. ஒரு ஆண் பெண்ணை அடிப்பது தவறு, அதை காதலோடு கனெக்ட் பண்ணினாலும் தவறுதானே என்று எனக்கு வருத்தமாக இருக்கிறது. இந்த காட்சியை நான் வைத்ததற்காக மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். சில நேரங்களில் நாம் யோசிப்பது சரி என்று தோணும். ஆனால் அதை அடுத்தவர்களிடத்திலிருந்து யோசிக்கும் போதுதான் நாம செஞ்சது தவறு என்று நமக்கே புரிகிறது. நான் செய்த தப்பை அடுத்து செய்யக்கூடாது என்று ஒவ்வொரு இடத்திலும் யோசித்து செயல்பட்டு வருகிறேன் என்று arumkumar பேசியிருக்கிறார்.